எளிமை, நேர்மை, சமூக நீதிக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் சினோனிமாயிருக்கும் தென்னிந்திய சிங்கம் காமராஜர் இந்தியாவின் சுதந்திர போராட்ட வரலாற்றில் உயர்ந்து நிற்கிறார். தாழ்மையான துவக்கத்தில் பிறந்த அவரது வாழ்க்கை சுய நம்பிக்கையின் சக்திக்கும் தன்னலமற்ற ஒரு உயரிய குறிக்கோளுக்கான அயராத அர்ப்பணிப்புக்கும் ஒரு சான்றாகும். அவர் இந்திய தேசிய காங்கிரஸில் உயர் பதவிகளை அடைந்தார். அதிகாரத்தை தேடாமல் லைஃப் மக்களுக்கு சேவை செய்ததன் மூலம். வெற்றிகளாலும் சோதனைகளாலும் குறிக்கப்பட்ட அவரது பயணம் தலைமைத்துவம் மற்றும் தியாகம் பற்றிய ஆழமான பாடங்களை கற்பிக்குது. அவை இன்றைய இந்தியாவிலும் பொருத்தமானவை. காமராஜரின் கதை இந்தியாவின் காலனித்துவ ஆட்சிக்கு எதிரான போராட்டத்தின் கதையிலிருந்து பிரிக்க முடியாதது. அடக்குமுறையின் சூழலில் உருவான அவரது ரோஹ் சுதந்திரத்துக்காக ஏங்கும் மில்லியன் கணக்கான மக்களின் அபிலாஷைகளை பிரதிபலித்தது. இந்திய தேசியவாதிகளின் முறை உடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட பிரிட்டிஷ் சிறைகள் அவர்களின் தீர்மானம் மேலும் வலுப்படுத்தப்பட்டு அவர்களின் குறிக்கோளுக்கான அர்ப்பணிப்பு ஆழமான இடங்களா மாறியது. இந்த சிறைகளின் குளிர்ச்சியான இரக்கமற்ற சுவர்களுக்குள் காமராஜரின் காலம் சுதந்திர இந்தியாவை பற்றி கனவு காண துணிந்தவங்களின் வளைந்து கொடுக்காத மனப்பான்மைக்கு ஒரு சக்தி வாய்ந்த சான்றாக விளங்குகிறது. கொடுங்கோன்மையின் நடுவே சோதனைகள். பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் சிறை வாழ்க்கை உணர்வை நசுக்குவதற்காக வடிவமைக்கப்பட்டது. குறுகிய அறைகள், குறைவான உணவு, தொடர்ந்து நிலவும் வன்முறையின் அச்சுறுத்தல் ஆகியவை சுதந்திர போராளிகளின் விருப்பத்தை உடைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட கருவிகள். இருப்பினும் காமராஜர் இந்த கஷ்டங்களை அசாதாரணமான மன உறுதியுடன் எதிர்த்தார். துன்பங்களை வாய்ப்புகளா மாற்றினார். சிறையில் கழித்த நேரத்தை தன்னைத்தானே கல்வி கற்கவும், வரலாறு, அரசியல் மற்றும் தத்துவம் பற்றிய புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்திக் கொண்டார். இந்தியாவின் விதியை வடிவமைக்கும் சக்திகளை பற்றிய அவர் புரிதலை மேலும் வலுப்படுத்தினார். சிறைவாசத்தின் போதும் காமராஜரின் தலைமைத்துவ குணங்கள் பிரகாசித்தன. ச கைதிகளுக்கு வலிமையின் மற்றும் உத்வேகத்தின் மூலமா மாறினார். பட்டினி போராட்டங்கள் மற்றும் மனிதாபிமானமற்ற நிலைமைகளுக்கு எதிரான போராட்டங்களை ஒழுங்கமைத்தார். பிறர் அட்வர்சிட்டி எதிர்கொள்ளும் போது கூட தன்னை சுற்றியுள்ளவர்களை ஒன்று திரட்டி ஒருங்கிணைக்கும் அவரது திறன் அவரை ஒரு அரிய தலைவராக காட்டியது. ஒரு இளம் சுதந்திர போராளியை சிறை காவலர்கள் காட்டுமிராண்டித்தனமா தாக்கிய சம்பவம் காமராஜரின் துணிச்சலுக்கு ஒரு உதாரணம்.
தீயில் உருவான மரபு. காமராஜரின் சிறைவாசம் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்துக்கான அவரது அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தியது. கஷ்டங்களுக்கும் நிச்சயமற்ற தன்மைக்கும் நடுவே சுதந்திர இந்தியா பற்றிய அவரது பார்வை தெளிவடைந்தது. கல்வி சமூக மேம்பாட்டுக்கான சாவியாக இருக்கும் ஒரு இந்தியாவை, வறுமை ஒழிக்கப்படும் ஒரு இந்தியாவை, சாதி, மதம் என் பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு இந்தியாவை அவர் கனவு கண்டார். இந்த பார்வை பின்னர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் மேற்கொண்ட கொள்கைகளின் அடித்தளமாக அமைந்தது. சிறையில் இருந்து விடுதலையான பிறகு சுதந்திரத்தின் கஸ்பில் இருந்த ஒரு தேசத்துக்கு காமராஜர் திரும்பினார். சுதந்திர போராட்டத்தின் இறுதிக்கட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். மக்களை ஒருங்கிணைத்து சுயராஜ்யத்தின் சவால்களை எதிர்கொள்ள அவர்களை தயார்படுத்த அயராது பாடுபட்டார். சுதந்திர காரியத்துக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, அவரது தன்னலமற்ற சேவை, தனது சக இந்தியர்களின் ஆற்றலின் மீதான அசை அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவை தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரின் மரியாதையும் பிரமிப்பையும் பெற்றுத் தந்தன. உண்மையான சுதந்திரம் அரசியல் சுதந்திரத்தை தாண்டி நீண்டுள்ளது என்பதை அவர் புரிந்து கொண்டார். அமைதியான உறுதியின் சக்தி. காமராஜரின் தலைமைத்துவ பாணி எளிமை மற்றும் மக்களுடனான ஆழமான தொடர்பு ஆகியவற்றால் குறிக்கப்பட்டது. அவர் ஆடம்பரத்தை தியாகி எளிமையையும் அணுக யாருக்கும் வசதியையும் விரும்பினார். அவரது கவனம் ஒன்றில் மட்டும் உறுதியாக இருந்தது: ஒடுக்கப்பட்டவர்களை மேம்படுத்துவது மற்றும் மேலும் நியாயமான மற்றும் சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்குவது. வாழ்க்கையை மாற்றும் கல்வியின் சக்தியை அவர் நம்பினார். குறிப்பா பின்தங்கிய பிரிவினருக்கு தரமான கல்வியை விரிவுபடுத்துவதையே தனது நோக்கமாக்கின்றார். அவரது மரபு அவரது அரசியல் சாதனைகளை விட வெகு தொலைவு நீண்டு. அவர் இந்தியாவின் அரசியல் களத்தில் ஒரு நிலையான முத்திரையை பதித்தார். தலைமைத்துவம் என்பது அதிகாரத்தை செலுத்துவது அல்ல, மக்களுக்கு சேவை செய்வது என்பதை நிரூபித்தார். சமூக நீதியை அவர் வெகுவா ஆதரித்தார். பழமையான சாதி முறையை நீக்குவதற்கும் அனைவருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் பாடுபட்டார். இந்தியாவின் உண்மையான ஆற்றலை அதன் ஏழ்மையான மற்றும் ஒடுக்கப்பட்ட குடிமக்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் மட்டுமே வெளிக்கொணர முடியும் என்று அவர் உறுதியா நம்பினார். நவீன இந்தியாவில் காமராஜரின் எதிரொலிகள். இன்றைய இந்தியாவில் சமத்துவமின்மை, ஊழல் மற்றும் சமூக பிளவுகள் போன்ற சிக்கலான சவால்களை நாம் எதிர்கொள்ளும் நேரத்தில் காமராஜரின் வாழ்க்கையும் பணியும் நம்பிக்கைக்கும் உத்வேகத்துக்கும் ஒரு கலங்கரை விளக்கமாக விளங்குகின்றன. அவரது அசைக்க முடியாத நேர்மை, பொது சேவைக்கான அவரது தன்னலமற்ற அர்ப்பணிப்பு மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களின் மீதான அவரது ஆழ்ந்த அனுதாபம் ஆகியவை பயனுள்ள மற்றும் நெறிமுறை தலைமைத்துவத்துக்கான என்றென்றும் நிலைத்திருக்கும் ஒரு வடிவமைப்பை வழங்குகின்றன.
உண்மையான தலைமைத்துவம் எது மற்றவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் பிளவுகளை நீக்குதிலும் அனைவருக்கும் மேலும் நியாயமான மற்றும் சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்க அயராது பாடுபடுவதிலும் தான் இருக்குது என்பதை அவரது கதை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. ஏசியுராம் நூற்றாண்டின் சவால்களை நாம் சமாளிக்கும் போது தனிப்பட்ட ஆதாயத்தை தாண்டி பார்த்து சேவை மற்றும் தியாக மனப்பான்மையை ஏற்றுக்கொள்ள காமராஜரின் மறுப்பு நம்மை வலியுறுத்துகிறது. உண்மையான முன்னேற்றம் என்பது அதிகாரத்தை குவிப்பதில் அல்ல, மற்றவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் தான் இருக்குது என்பதை இது நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. அவரது வாழ்க்கையின் எதிரொலிகள் தொடர்ந்து ஒலிச்சு இந்தியாவின் சுதந்திரத்துக்காக துணிச்சலுடன் போராடியவர்களின் கனவுகளை பிரதிபலிக்கும் ஒரு இந்தியாவை கட்டமைக்க நம்மை வலியுறுத்துகின்றன. ஒவ்வொரு குடிமகனும் தங்கள் முழு ஆற்றலையும் உணரும் வாய்ப்பை பெறும் ஒரு இந்தியா. காமராஜர் மற்றும் அதன் உருவாக்கத்துக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த என்ற பெயர் ஆகியோரின் தியாகங்களுக்கு உரிய ஒரு இந்தியா.